வணக்கம், dollar city news. நல்லா புரிஞ்சுக்குங்க, packing வேலைக்கு ஆட்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க. சார் packing வேலை கொடுங்க சார், packing வேலை கொடுங்க சார், packing வேலை கொடுங்க சார். ஓகே கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது அனுமதி இருக்கா? உங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் இருக்கா? நீங்கள் எதாவது டெபாசிட் கட்டுவீங்களா அப்படிலாம் கேட்டால் பயப்படுறாங்க. எப்படி சார் அப்படிங்கிறாங்க. இதை தான் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ நம்ம போட்டோம். மறுபடியும் packing கொடு packing கொடுங்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு packing பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு கிராமத்தில் தான் நடக்கும். ஒரு கிராமம்னா உதாரணமாக நான் சொல்கிறேன், sivakasi, பழைய tirupur, erode, இந்த மாதிரி இடங்கள்ல. ஏன்னா இப்போ sivakasiனா அந்த அட்டைப்பெட்டி, அதாவது தீப்பெட்டி அல்லது இந்த இந்த பட்டாசு பண்ணுறது, அப்போது அந்த ஸ்டிக்கர் ஓட்டுறது, அந்த பேப்பர் ஓட்டுறது, ரோல் பண்ணுறதுக்கு போதிய அளவுக்கு தொழிலாளர்கள் வரலை அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, அங்கே அக்கம் பக்கம் ஒரு ஒரு கிலோமீட்ரு ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்டர் கூட வீடுகளுக்கு கொண்டு போய் ப்ராடக்ட்லாம் கொடுத்துட்டு இதெல்லாம் ஒட்டி வைங்கம்மா, இதுக்குள்ளே காசுமா அப்படின்ட்டு வந்துடுவாங்க. சாயந்தரமோ இல்லை ரெண்டு நாள் கழிச்சோ போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுக்கு உண்டான காசு கொடுத்தாங்க. இதுக்கு தான் packing சொல்லுவாங்க, ஸ்டிக்கர் ஒட்டுறது அப்படிம்பாங்க. இதே மாதிரி தான் tirupur இல் பழைய, அதாவது கொரோனாக்கு முன்னாடி பாக்ஸ்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஒட்டை வச்சு காய வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. அப்போ அந்தந்த வீட்டில் அந்த ஏரியாவில் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அவங்க ஒட்டி வச்சுருப்பாங்க, அவங்க போய் கட்டு கட்டாக எடுத்துட்டு வருவாங்க. இதெல்லாம் நடந்துச்சு, இல்லைன்னு இல்லை. ஆனால் இதுவே இப்போ சென்னையில் ஒரு கம்பெனி இருக்குன்னா அவங்க கோயம்புத்தூர்காரங்க கொடுக்க மாட்டான், கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்ரு, புரிஞ்சுங்களா? சேலத்தில் ஒரு கம்பெனி அப்படின்னா அவங்க வந்துட்டு சென்னை அது கன்னியாகுமரிக்கு அனுப்ப மாட்டான், புரிஞ்சுங்களா? ஏன்னா அக்கம் பக்கத்தில் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸில் போய் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுதான் வந்து இதை packing சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் pencil பேக் பண்ணி தருகிறோம், மிச்சர் பேக் பண்ணி தருகிறோம், துணி பேக் பண்ணி தருகிறோம், இந்த மிஷினை நீங்கள் வாங்கிக்கங்க, உங்கள்கிட்டயே உற்பத்தி செஞ்சு உங்கள்கிட்டயே பொருள் வாங்கிக்கிற இப்படிலாம் வருது. ஓகேவா? நான் வந்து மற்ற சேனலை பற்றி நான் பேச மாட்டேன், அது எனக்கு தேவையும் இல்லை. ஆனால் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு pencil தயாரிக்கிற நிறுவனம், பல லட்சம் முதலீடு போட்டு தயாரிக்கிற நிறுவனம் பேக் பண்ணுறதுக்கு மட்டும் வெளியில் கொடுப்பாங்களா? யோசிச்சு பாருங்கள். அப்போது packing packing போய் விழுந்தீங்கன்னா நீங்கள் ஏமாறுறது யார்? அதுலேயும் ஒரு சில நிறுவனங்கள் வந்து நீ இரநூறுவா கட்டு, ஐநூறுரூவா கட்டு, ஆயிரரூவா கட்டு, பத்தாயிரரூவா கட்டுன்னு சொல்கிறாங்க. சில பேர் கட்டிடுறாங்க. கட்டிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சார் இந்த சேனல் இப்படி கட்டிட்டேன் சார், கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்கள் சார். விசாரிச்சு சொல்கிறதுக்கு நான் யார் சொல்லுங்கள்? அது நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக போய் யாருன்னு கண்டுபிடிக்கணும், அல்லது போலீஸ் மூலமாக போய் கண்டுபிடிக்கணும். இதுதான் உங்களுடைய இது. நடக்கும் நடக்குங்க, எல்லா இடத்துலையும் வந்து நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நம்ம தானே கவனமாக நடக்கணும். ஸோ அந்த packing அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. packing அப்படிங்கிறது அந்த நிறுவனத்தை உண்மையிலேயே உங்களுக்கு அப்படி கொடுக்குறாங்களா? அந்த நிறுவனத்துக்கு நேரில் போங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருந்தால் தூரத்தில் போங்க. அந்த வேலை வேணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துக்கு போங்க. போயிட்டு நிறுவனம் இருக்கா, செயல்படுதா, நம்பலாமா எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஜாயின் பண்ணுங்கள். அண்டர்லைன், பிடிச்சிருந்தால் ஜாயின் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பிடிச்சிருந்தால் திருப்தியாக இருந்தால் ஜாயின் பண்ணுங்கள். நீங்களாக போய் மாட்டிக்கிட்டு கடைசியில் வந்து சார் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு நீங்கள் புலம்புறீங்க, பாவமாக இருக்குது. தயவுசெய்து நீங்களும் உங்கள் நண்பர்களும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் ஷேர் பண்ணி இந்த மாதிரிலாம் இருக்குது, packing விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கன்னு மட்டும் சொல்லுங்கள். பாவங்க, எல்லாருமே நடுத்தர குடும்பங்கள், ரொம்ப விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஏழை குடும்பங்கள் பணத்தை கட்டி ஏமாறுறாங்க.
தயவுசெய்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள், சரிங்களா? என்னோடய ரெக்வஸ்ட் தான், அன்பான வேண்டுகோள், கோரிக்கை தான். நான் இதை செய்யுங்க அதை செய்யுங்க நான் சொல்ல மாட்டேன். எச்சரிக்கையாக இருங்க. நல்ல நிறுவனங்களை தேர்ந்தெடுத்து நல்ல வேலைக்கு போங்க. உங்களால் ஜெயிக்க முடியும். இன்றைக்கி உங்களுக்கு பணம் இல்லாமல் இருக்கலாம், கஷ்டப்பத்தில் இருக்கலாம், இல்லை உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை வந்து நினச்ச மாதிரி சம்பாதிக்க முடியாமல் பண கஷ்டத்தில் இருக்கலாம். எல்லாம் மாறுங்க. தைரியமாக இருங்க. நீங்கள் பிளான் பண்ணி நல்ல நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் உழைக்க தயாராக இருங்க. தொடர்ந்து உழையுங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு சப்போர்ட் நிறைய கிடைக்கும். ஏதாவது டவுட்டுனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிச்சயமாக tirupur, erode, கோவை போன்ற நரக நிறைய வேலைவாய்ப்பு இருக்குது. அந்த ந சிட்டிக்குள்ளே ந இந்த நகரங்களில் நல்ல வேலைகள் இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், சரிங்களா? நல்ல நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து குடும்பத்தோடு வாங்க, நல்லா செட்டில் ஆகலாம். ஒரு மூணு வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா பெரிய லெவலுக்கு போகலாம், சரிங்களா? ஸோ அந்த packing விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. இது என்னுடைய அன்பான கோரிக்கையை தவிர இதை செய்யுங்க அதை செய்யுங்க நான் ஆர்டர் போட மாட்டேன். நீங்கள் எல்லாருமே வந்து நல்லா வரணும், சரிங்களா? ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நிறைய வேலைவாய்ப்பு செய்தி போடுறோம், அரசு வேலைவாய்ப்பு செய்தி போடுறோம், ப்ரைவேட் இது போடுறோம், தொழில் செய்கிறத பற்றி போடுறோம். கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம், சரிங்களா? நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள். நம்ம சேனல் இந்தளவுக்கு நம்ம நல்லா சர்வீஸ் பண்ணுறதுனால தான் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க நம்மகிட்ட. ஒரு லட்சத்தை தாண்டி போயிட்டுருக்கு. எல்லாம் உங்களுடைய நம்பிக்கை, அன்பு தான், சரிங்களா? சரி, நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறக்காக இந்த தகவலை சொல்கிறேன், ஓகேவா? நாளைக்கு நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது, நாள்தோறும் வந்துட்டுருக்கு. ஸோ அதை பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை தான் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news.